திருச்சிற்றம்பலம். திருவதிகை மகிமைச் சருக்கம். சைவ சித்தாந்த சாத்திரங்களிலே பரசிவம் என்றும், வேதாந்த சாத்திரங்களில் பரபிரம்மம் என்றும், சமரச நூல்களிலே பரம் என்றும் சொல்லப்படுகின்ற ஏகனாகிய பரமாத்மா எவரோ, அவரே ஆண்டவராகிய நங்கள் சிவபெருமான். அநேகராகிய உயிர்களெல்லாம் அவருக்கு என்றும் அடிமைகளேயாம். சர்வஞானமும் சர்வ வல்லபமும் சர்வ அனுக்கிரகமும் உடைய தலைவராகிய அச்சிவபெருமான் தாம் ஒன்றினும் தாக்கற்று நிற்பவரே ஆயினும், அடிமைகளை காக்கும் பொருட்டு அண்ட பிண்ட சராசரமாகிய பிரபஞ்சமெங்கும் நீக்கமற நிறைந்து நிற்பர். ஆதலால் எவ்விடமும் அவர் சந்நிதியே ஆகும். ஆயினும் இந்த அனுபூதிமான்களாகிய உண்மை சிவயோகிகளுக்கும் சிவஞானிகளுக்கும் தெரிவதல்லது ஏனையோர்க்கு விளங்காது. ஆகவே அடிமைகளாகிய ஆன்மகோடிகள் ஆண்டவனை அறிந்து வழிபட்டு உய்வதும் கூடாதாய்விடும். ஆதலால் இதனை கிருபாநிதியாகிய சிவபெருமான் தாமே திருவுள்ளத்தில் கொண்டு யாவரும் தம்மை எளிதில் கண்டு வழிபட்டு உய்யும் பொருட்டு பூமியின் கண்ணே எண்ணிறந்த திவ்ய திருத்தலங்களை வைத்தருளி ஆங்காங்கு தாமே நித்தியமாய் நின்று அன்பு செய்யும் அடியார்களுக்கு சாந்தமூர்த்தியாய் எழுந்தருளி வந்து அறக்கருணை புரிவதன்றியும், துன்பம் செய்யும் கொடியோர்களுக்கு உக்ரமூர்த்தியாய் எழுந்தருளி வந்து மரக்கருணையும் புரிந்தருளுவர். அப்படி சிவபெருமான் உக்ரமூர்த்தியாய் எழுந்தருளி வந்து மரக்கருணை புரிந்த வீரட்டானங்கள் 8. அவை திருக்கண்டியூர் பிரம்மனை சிரம் கொய்த தலம், திருக்கோவலூர் அந்தகாசுரனை கொன்ற தலம், திருவதிகை திரிபுர தகனம் செய்த தலம், திருப்பறியலூர் தக்கன் சிரத்தை தடிந்த தலம், திருவிற்குடி ஜலந்திரனை தலையறிந்த தலம், திருவழுவூர் யானையை உரித்து அணிந்த தலம், திருக்குறுக்கை மன்மதனை எரித்த தலம், திருக்கடவூர் யமனை உதைத்த தலம். வீரஸ்தானம் என்பது வீரட்டானம் என மருவியது. இந்த எட்டினுள் மூன்றாவதாகிய திருவதிகை வீரட்டானம் என்னும் திவ்ய தலமானது பரதகண்டத்திலே தமிழ் வழங்கு நிலத்திலே தெற்கே ஸ்வேத நதி என்னும் வெள்ளாற்றையும் வடக்கே பினாக்க நதி என்னும் பெண்ணையாற்றையும் தனக்கு எல்லையாக உடைய திருமுனைப்பாடி நாட்டிலே கெடில நதிக்கு வடகரையில் பன்ருட்டிக்கு கிழக்கில் சிறிது தூரத்தில் உள்ளது. இது பஞ்ச குரோச விஸ்தீரணமுள்ள நகரமாகும். குரோசம் என்பது 2.5 கடிகை தூரம். 2.5 கடிகை என்பது 2 மைல். இது எல்லா தலங்களிலும் அதிகம் ஆதலால் திரு அதிகை என பெயர் உண்டானது. அன்றியும் ஆதி காலத்திலே உண்டாக்கப்படுதலால் ஆதிபுரி என்றும், அரியாகிய விஷ்ணுமூர்த்தியினால் உண்டாக்கப்பட்டதால் அரிநகரம் என்றும், நகரமாவதற்கு முன் சரக்கொன்றை காடாயிருந்தமையால் கொன்றைவன க்ஷேத்திரம் என்றும் இதற்கு பெயர். இந்த தலத்தில் அரி, அயன் முதலிய தேவர்களும் திரிபுராதியரும் கருடனும் தருமன் முதலிய பாண்டவர்களும் இன்னும் அநேகரும் சிவபெருமானை பூஜித்து தவம் செய்து பேறு பெற்றிருக்கின்றனர். திரு ஞானசம்பந்த சுவாமிகள் இத்தலத்திற்கு எழுந்தருளி குண்டைக் குரட்பூதம் என்னும் திருப்பதிகம் அருளிச் செய்த காலத்தில் சிவபெருமான் சிவலிங்கத்தில் தோன்றி நடன தரிசனம் தந்தருளினார். சமண மதம் புகுந்திருந்த திருநாவுக்கரசு சுவாமிகளை சிவபெருமான் சூலை நோய் விடுத்து அடிமை கொண்டதும், அவர் அந்நோய் நீங்கும் பொருட்டு கூற்றாயின என்னும் ஆதிதேவாரம் அருளி செய்ய பெற்றதும், அந்நாவரசு நெடுநாள் அமர்ந்திருந்து வாய்த்தொண்டோடு கைத்தொண்டாகிய உழவார திருப்பணி செய்ய பெற்றதும் இத்தலமே ஆகும். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தலயாத்திரைக்கு எழுந்தருளிய போது இது திருநாவுக்கரசு சுவாமிகள் தமது திருக்கரம் வருந்திச் செய்த உழவார திருத்தொண்டை ஏற்ற தலம் ஆதலால் இதனை மிதிக்க அஞ்சுகின்றேன் என்று நினைந்து சித்தவட மடத்தில் இராத்தங்கி நித்திரை செய்தனர். அப்போது இத்தலத்தில் அமர்ந்தருளிய வீரட்டேஸ்வரர் ஒரு விருத்த பிராமணராகி சென்று இருமுறை சுந்தரர் பெருமான் சிரசின் மேலே தமது திருவடிகளை நீட்ட சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இங்கே என்னை பலமுறை மிதித்த நீர் யார் என்று கேட்டார். உடனே சிவபெருமான் என்னை நீ அறியாயோ என்று சொல்லி மறைந்தருள சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தம்மை மிதித்தவர் கடவுளே என்று உணர்ந்து, ஓ தமியேன் ஆண்டவனை அறியாது என்ன செய்தேன் என்று சொல்லி வீரட்டேஸ்வரர் மேல் தம்மானை அறியாத சாதியாருளரே என்னும் திருப்பதிகம் பாடியருளினார். திருநாவுக்கரசு சுவாமிகளின் தமக்கையாராகிய திலகவதியார் இந்த தலத்திலே சிவபெருமான் கோயிலில் திரு அலகிடுதல், திருமெழுகிடுதல், திருவிளக்கேற்றல், பூக்கொய்து கொண்டு வந்து திருப்பள்ளித்தாமம் புனைந்து கொடுத்தல் முதலிய சிவ புண்ணியங்களை நெடுநாள் செய்து கொண்டிருந்து சிவகதி அடைந்தார். இன்னும் இத்தலத்திலே தொண்டு செய்து பேறு பெற்றவர்களையெல்லாம் ஆதிசேஷனாலும் எடுத்துச் சொல்ல முடியாது. இத்தலத்தின் தொன்மையை குறித்து ஸ்ரீ மாணிக்க வாசக சுவாமிகள் எண்ணுடை மூவர் இராக்கதர்கள் எரி பிழைத்து கண்ணுதல் எந்தை கடைத்தலை முனி நின்ற தற்பி எண்ணிலி இந்திரர் எத்தனையோ பிரமர்களும் மண்மிசை மால் பலர் மாண்டனர் காண் தோள்நோக்கம் என்று அருளி செய்திருக்கின்றார். ஸ்ரீ பார்வதி விலாச அச்சுக்கூடத்தில் பதிப்பிக்கப்பட்ட திருவதிகை மான்மியம் என்ற நூலிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.